அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மோசஸ், உளவியல் ஜோதிடர், வாஸ்து கன்சல்டன்ட். என் உயிரான ஈசனை முன்னிறுத்தி அவனாலே அவன் தாள் வணங்கி இந்த காணொலியில் என்ன நம்ம பார்க்க போகிறோன்னா, பன்னெண்டு ராசிக்கு பன்னெண்டு ராசிக்கு உண்டான நோய்கள் என்னென்ன மாதிரியான நோய்கள் வரும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோன்னா அந்த நோய் தன்மையிலேருந்து நம்மளை பாதுகாத்துக்கலாம். அந்த ஒரு நல்ல எண்ணத்தில் தான் இந்த தன்மையை சொல்லுவோம். ஏன்னா இந்த வீடியோ பா ஐயோ எனக்கு இந்த நோய் வந்துடுமே வந்துடுச்சோ அப்படின்னா நீங்கள் கவலைப்படதில்லை. இந்த நோய் வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது, அதை புரிஞ்சு உங்களை சரி பண்ணிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்காக தான் இந்த தகவலை நம்ம சொல்கிறோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா மேஷ ராசிக்காரங்களுக்கு மேஷ ராசிக்காரங்களுக்கு என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த தசை எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் இவங்களுக்கு எப்போதும் இருக்கும். தசை இல்லை எலும்பு சார்ந்த விஷயங்கள் இருக்கும். அதே போல் என்னென்னாக்கா கழுத்து, குறிப்பாக என்னென்னாக்கா தோள்பட்டை வலி, இல்லை இந்த கழு கழு கழுத்து எலும்பு சொல்லுவாங்களா அது, கை, இந்த மாதிரியான இடத்துல நரம்பு சார்ந்த பாதிப்புகள், இந்த ரெ இந்த ரெண்டு விஷயந்தான் பெரும்பாலும் மேஷராசிக்காரன் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். மீதி வியாதிகள் வராதா என்னென்னா அதை உங்களுக்கு சுயஜாதத்தை பார்த்தா தான் நம்ம சொல்ல முடியும். ஸோ இந்த ரா இந்த விஷயங்கள் என்பது மேஷ ராசிக்காரருக்கு டிஃபால்ட்டாக ஏதோ ஒரு வயதில் வரும், அதை நீங்கள் சரி பண்ணிக்கணும், அவ்வளோதான். ஸோ அப்போ எந்த நரம்பு பிரச்சனை வந்தால் எங்கே வரும்? தோள்பட்டை வலி, கை கழுத்தில் வரும். அதே போல் என்னென்னாக்கா தசை தசை இருக்குது, டைட்டாக பிடிக்கிறது, இந்த மாதிரி. இல்லை என்றால் எலும்பு. குறிப்பாக என்னென்னாக்கா மேஷ ராசிக்காரன் சும்மா இருக்க மாட்டாங்க இல்லையா? நான் ஏதோ ஒன்று பண்ணுறேன்ற பேரில் குறிப்பாக இந்த என்னக்கா கிணத்துல குதிக்கிறேன், நீச்சல் அடி கற்றுக்கிறேன், இந்த மாதிரியான கிணறு சார்ந்த விஷயங்களில் மேஷராசிக்காரர் ரொம்ப எச்சரிக்கை. இந்த கிணத்துல குதி நீச்சல் கற்றுக்கிறேன் போயிட்டு அங்கே போயிட்டு ஏடா கூடமாக குச்சி எலும்பு உடஞ்சி இடுப்பு உடஞ்சி நிறைய மேஷராசிக்காரன் பார்த்துருக்கேன். அதனால் கிணத்துல குதித்து நீச்சல் கற்றுப்பதை தவிர்த்து கொள்வது ரொம்ப நல்லது. ஏன்னா உங்களுக்கு பிரச்சனை வரணும்னா கிணத்து பக்கத்தில் தான் வருமே. ஸோ அதனால் கிணத்துல குதிக்கிறது, நீச்சல் கற்றுக்கிறது வேணாம். அதுக்கு பதில் வேறு எங்கேயாவது குளம் இல்லை ஆத்தங்கரையில் அந்த மாதிரியான ஓடக்கூடிய தண்ணீர் ஓடக்கூடிய இடங்களில் நீச்சல் கற்றுக்குங்க வேணும்னா. ஸோ அப்போ இந்த மாதிரி இடங்களில் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும் நம்ம மேஷராசிக்காரன் சொல்லியிருக்கோம். ஸோ இதை தவிர்த்துக்குங்க. நன்றி, வணக்கம்.